தமிழ்நாடே ஸ்தம்பிக்கும் மீண்டும் கொட்டும் கனமழை, இதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்பு இருக்கு, எங்கெல்லாம் நமக்கு மழையே வரப்போறதில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நண்பர்களே ஒரு லைக் பண்ணாதவங்க சீக்கிரமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் நிறைய பேர் தொடர்ந்து மார்னிங் செஷன்ல லைவ்லாம் நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ லைவ் இருக்கு நம்ம சேனல்ல, நீங்க மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து வரும் நாட்களிலும் கனமழை பொறுத்தவரை உறுதியாக நமக்கு வந்து கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கு. எதனால இத்தனை நாட்கள் மழை வந்துச்சு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வங்கக்கடல்ல DITWAH புயல் வலுவிழந்து தமிழக கடற்கரை பக்கம் நெருங்கி வந்து அப்புறம் தாழ்வு மண்டலத்திலிருந்து தாழ்வு பகுதியாக மாறி அப்புறம் எல்லா மேகக்கூட்டங்களும் ஒட்டு மொத்தமாக நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து நமக்கு வந்து கரை கடந்தது நம்ம பார்த்தோம். அப்போது எல்லா மேகக்கூட்டங்களுமே அடுத்தடுத்து வரும் நாட்களில் தமிழகத்தை நோக்கி நகர்ந்து உங்களுக்கு நிறைய இடங்கள்ல மழை பொழிவை கொடுத்துச்சு. கடல்ல இருக்கிற வரைக்கும் கடலோர மாவட்டங்கள் மட்டும்தான் நம்ம மழை பார்த்தோம். கடல்ல இருக்கிற வரைக்கும் கடலோர மாவட்டத்துல மட்டும் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாச்சு. இப்போ நமக்கு அது நிலப்பரப்பை நோக்கி நிறைய மாவட்டங்கள்ல நமக்கு மழையும் கொடுத்துட்டு இருக்கு. இப்போ நமக்கு அந்த மழையும் சில மாவட்டத்துல ஓய்வாயிருக்கு. அதனால இப்ப வரும் நாட்கள்ல மழை எப்படி வரப்போகுது, தாழ்வு மண்டலமா தாழ்வு பகுதி உருவாகுதா அப்படிங்கிற எல்லா தகவலுமே நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தாழ்வு மண்டலம் தமிழகத்தில் கரை கடந்த நிலையில் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் மட்டும் மிதமான மழையும் கனமழையும் தொடர்ந்து பதிவாகும். மழை மேகங்கள் அவ்வப்போது உருவாகி நமக்கு நல்ல ஒரு மழை பொழிவை கொடுக்க போகுது. நம்ம சேனல் ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராடக்ட் இமேஜ் நம்ம கொடுத்துருப்போம். பெஸ்ட் ஆஃபர் பெஸ்ட் சேல்ல போயிட்டு இருக்கு. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் குளிர்காலங்கள் மழை காலங்களுக்கு தேவையான பொருட்கள், அதே மாதிரி மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நம்ம கொடுக்குறோங்க. ஆகவே தொடர் மழை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இருக்க தான் போகுது. ஸோ இந்த சேல் முடியறதுக்குள்ள நீங்க வேகமா நீங்க vaanilai arikkai நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. இந்த சேல் முடியறதுக்குள்ள சீக்கிரமா வாங்கி நீங்க பயன்பெறுங்க. ஏன்னா இனி வரும் நாட்கள்ல அது வேகமா நமக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேல் ஆயிட்டு இருக்கு. நேற்று மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா seven hundred to nine hundred umbrellas, அதே மாதிரி ரெயின் கோட் எல்லாமே சேல் ஆயிருக்கு. நீங்க சீக்கிரமா போய் வாங்கிக்கோங்க. பெஸ்ட் ஆஃபர் பெஸ்ட் டிஸ்கவுண்ட்ல சேல் போயிட்டு இருக்கு. தாழ்வு மண்டலம் தமிழகத்தில் கரை கடந்த நிலையிலும் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் பரவலாக மழையானது தொடர்ந்து நீடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மற்றும் உள் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக நமக்கு வந்து மேற்கு தொடர்ச்சியில நீலகிரி, கோயம்புத்தூர்ல கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. தேனி மற்றும் தென்காசி மாவட்டங்கள்ல விட்டு விட்டு நமக்கு மழை கிடைக்கும். அதே தான் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டங்கள்ல குறிப்பா கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர் பொள்ளாச்சி பகுதிகள், வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், கோயம்புத்தூரினுடைய பல்வேறு பகுதிகளில் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்கும். விட்டு விட்டு மிதமான மழை மற்றும் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தேனி மற்றும் தென்காசியில் பரவலாக மழை கிடைக்கும். சீரான மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பாருங்க. தேனி, தென்காசி மாவட்டங்கள்ல அவ்வப்போது விட்டு விட்டு நமக்கு மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். சில இடங்கள்ல கனமழையாகவும் சில இடங்கள்ல மிதமான மழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல எதிர்பார்க்க முடியும். அடுத்ததா தென் மாவட்டத்தினுடைய க கடலோர பகுதிகளில் நம்ம வந்து மழை தொடர்ந்து எதிர்பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரியிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் பகுதியான மழை பொழிவு தொடர்ந்து இருக்க போகுது. அதே போல உள் மாவட்டங்களிலும் கனமழை வந்து பதிவாகும். ஏன்னா உள் மாவட்டங்கள் குறிப்பாக வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல எண்பது சதவீதம் வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். மீதி இரு இருபது சதவீதம் குறிப்பா நள்ளிரவு நேரங்கள் அதிகாலையில மட்டும் பகுதியாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் ஒரு தொடர் மழை வாய்ப்புகள் மேற்கு தொடர்ச்சி மற்றும் உள் மாவட்டங்கள்ல கணிசமாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எல்லா இடங்களுமே நமக்கு நூறு சதவீதம் மழை இருக்காது. ஏன்னா ஒரு தாழ்வு மண்டலமோ புயல் சின்னமோ உருவாகி தமிழகத்துல, அது வட தமிழகத்துல கரை கடந்து உள் மாவட்டங்கள் வழியாக பயணித்தால் மட்டுமே நமக்கு உள் மாவட்டத்துல அதிக மழை இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். இந்த டிட்வா புயல் வந்து கடலோர மாவட்டத்துல மட்டும் அதிக மழை கொடுத்துட்டு உள் மாவட்டங்கள்ல மிதமான மழை மற்றும் கனமழையாக மட்டும்தாங்க கொடுத்திருக்கு. அதனால வரும் நாட்களிலும் மழை மேகங்கள் உருவாகி கணிசமாக நமக்கு உள் மாவட்டத்திலையும் மழை தீவிரமடையும். அடுத்ததா வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டத்திலையும் விட்டு விட்டு மழை வரும். அஹ் சென்னையில வந்து பாத்தீங்கன்னா இப்ப நமக்கு காலையிலிருந்து இரவு வரைக்கும் மழை, மாலை வரைக்கும், காலை முதல் மாலை வரைக்கும் மழை இருக்க போறதில்லை. பெரும்பாலும் இரவு நள்ளிரவு நேரங்கள்ல வேணா சில இடங்கள்ல லேசான மழை, மிதமான மழைன்னு அவ்வப்போது நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கும். மற்றபடி வந்து அதி கனமழை, அதி தீவிர கனமழை, இருபது சென்டிமீட்டர், முப்பது, நாற்பது சென்டிமீட்டர் மழையெல்லாம் சென்னையில வாய்ப்பு இருக்காது. இனிமே நம்ம வரும் நாட்கள் எல்லாம் நாலு சென்டிமீட்டர், அஞ்சு சென்டிமீட்டர் மழை பொழிவாக தான் நம்ம வந்து எதிர்பார்க்க முடியும். வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் தொடர்ந்து இந்த த- கடலூர் மாவட்டங்கள், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமான மழை வேணா எதிர்பார்க்கலாம். மழை முற்றிலுமாக ஓய்வு கொடுக்காது, பகுதியா நமக்கு விட்டு விட்டு மழை இருக்கும். ஆனா நீங்க டெல்டா மாவட்டங்கள் எடுத்துட்டீங்கன்னா கனமழை உறுதியாக இருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி, வேதாரண்யம், வேளாங்கண்ணி, ஆஹ் தொடர்ந்து திருவ திருவாரூர் மாவட்டம், திருத்துறைப்பூண்டி, இது போன்ற பல்வேறு பகுதிகளிலும் பகுதியான மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாம். சில சமயங்கள்ல கனமழையாகவும் சில சமயங்கள்ல தொடர்ந்து மிதமான மழையாகவும் உறுதியாக நமக்கு வந்து பதிவாக போகுது. ஆஹ் விட்டு விட்டு கனமழை தொடர்ந்து நமக்கு தீவிரம் அடையும். பெரும்பாலான மாவட்டங்கள்ல நமக்கு மழை பொழிவும் உறுதியாக நமக்கு எதிர்பார்க்கலாம். ஏன்னா பாருங்க, நிறைய இடங்கள்ல வந்து கனமழை தொடர்ந்து பதிவாகிட்டே இருக்குது. ஆஹ் விட்டு விட்டு சில சமயங்கள்ல மழை வருது நம்ம பார்க்க முடியும். ஏன்னா இனிமே நமக்கு வந்து பகல் நேரங்கள்ல வெயில் கொஞ்சமா வரும். அதே சமயங்கள்ல மாலை நேரங்களுக்கு பிறகும் கணிசமாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எத்தனை நாளுங்க இந்த மாதிரி மழை விட்டு விட்டு வரப்போகுது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த மழை டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து கனமழை வந்து விட்டு விட்டு வரப்போகுது.
டெல்டாவில் வந்து மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை மாவட்டங்கள் கடலோரம் மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல விட்டு விட்டு நமக்கு மிதமான மழையும் கனமழையுமாக நமக்கு பதிவாகும். அதுக்கப்புறம் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் வானம் ஓரளவு மேகமூட்டமாகவும் ஒரு சில இடங்களில் பகுதியாக மட்டுமே நமக்கு கனமழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கும். ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் பொறுத்தவரை அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருச்சிராப்பள்ளியில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் லேசானது முதல் மிதமான மழை, அவ்வப்போது மேகக்கூட்டங்கள் உருவாகி பதிவாகிறது நம்ம பார்க்க முடியும். தொடர்ந்து பார்க்கலாம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல வரைக்குமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாயிருக்கு. டிசம்பர் ஏழு வரைக்கும் நமக்கு மழை தொடர்ந்து நிறைய இடங்களில் நீடிக்கக்கூடும். தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்கள் எல்லா பகுதிகளுமே நம்ம பார்த்தோம். இப்போ தென் மாவட்டங்கள் இங்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை இந்த நான்கு மாவட்டத்தில் மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. அதே மாதிரி கடலோர பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தென்காசி பகுதிகள், தென்காசி, தேனி பகுதிகள் இந்த இடங்கள்லாம் வந்து சில சமயங்கள்ல கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஏன்னா தென் மாவட்டத்துல இனிமே கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த டிட்வா புயல் காரணமா கொஞ்ச நாளா தென் மாவட்டத்துல மழை இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னிலிருந்து நமக்கு மறுபடியும் மிதமான மழை, கனமழைன்னு ஆங்காங்கே பகுதி பகுதியாக நமக்கு பெய்ய ஆரம்பிக்கும். அதனால தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்கள்னு பல பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாக்கிட்டு தான் இருக்க போகுது. சில சமயங்கள்ல கனமழை மற்றும் மிக கனமழையும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஒவ்வொரு நாளுமே நமக்கு ஒரு தொடர் மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். மழை வந்து எங்கெல்லாம் நமக்கு பெய்யலையோ கண்டிப்பா அங்க எல்லா இடங்களிலுமே நமக்கு மழை வந்து பதிவாகிறோம். ஆஹ் ஏற்கனவே தமிழ்நாட்டுல வடகிழக்கு பருவமழை சில மாவட்டங்கள்ல ரொம்ப குறைவாகவும் சில மாவட்டத்துல அதிகமாகவும் வந்து பதிவாயிருக்கு. நீங்க பாருங்க, கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல மணலி பகுதிகளில் இருபத்தி நாலு சென்டிமீட்டரும் எண்ணூர்ல இருபத்தோரு சென்டிமீட்டர். அது நேற்றைய முந்தைய நாட்கள். ஆஹ் நமக்கு வந்து முந்தா நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சென்னை பகுதிகள் அதனுடைய வடக்கு பகுதியில் நிறைய இடங்கள்ல நமக்கு மழை தொடர்ந்து பதிவாச்சு. இது வரைக்கும் மணலில இருபத்தி நாலு சென்டிமீட்டர், எண்ணூர்ல இருபத்தோரு சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு. அதிகமா சென்னையில மழை பற்றாக்குறையா இருந்துச்சு. இந்த மழை காரணமாக அந்த மழை தேவை பூர்த்தி ஆகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இன்னும் நிறைய மாவட்டங்கள் கூடுதல் மழையும் கிடைச்சிருக்கு, சில மாவட்டங்கள்ல குறைவான மழையும் கிடைச்சிருக்கு. உங்களுக்கு விரைவில் டிசம்பர் மாதத்துல அடுத்தடுத்த புயல் உருவாச்சுன்னா கண்டிப்பா நம்ம சொல்றோம் நண்பர்களே. நம்ம ஸ்கிரீன்ல வந்து பாத்தீங்கன்னா ப்ராடக்ட் உங்களுக்கு இமேஜஸ்ல நம்ம கொடுத்துருக்கோம். ரெயின் கோட்டு, ஸ்வெட்ரு, அதுக்கப்புறம் அம்பர்லா, இன்னும் நிறைய பொருட்கள், ரெஃப்ரிஜிரேட்டர், வாஷிங் மிஷின், டெலிவிஷன், இது எல்லாமே உங்களுக்கு நம்ம சேல் வந்து போயிட்டு இருக்கு. மறக்காம வாங்கி பயன்பெறுங்க. தொடர்ந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.